தமிழ்நாட்டில் வாழ்ற அனைத்து சமுதாய மக்களும் ஒரு சகோதர ஏற்கனவே அம்மா அவர்கள் அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்காக பெற்றுத்திருக்கிறார்கள் இதுல மக்கள் தொகை அடிப்படையில் அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு அதிக எங்களுக்கு இன்னும் ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கை சில சமுதாயத்தை சார்பாக சில கட்சிகள் வைக்கிறார்கள் இதற்கு ஒரே தீர்வு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்பொழுது இல்லைன்னா ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைத்த ஒரு சூழ்நிலை வந்துவிடும் இப்ப கூட பார்த்தீங்கன்னா பழனிசாமி செய்த தவறான அரசியல் முடிவினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வட தமிழகத்தில் வாழ்ற வன்னிய சமுதாய மக்களின் வாக்குகளை பெறணும்னு அவருக்கு தெரியும் நீதிமன்றத்துக்கு போனா இவர் கொடுத்த அந்த பத்தரை சதவீதம் ஒதுக்கீடு நிச்சயம் ஈடுபட்டால் தள்ளுபடி செய்யப்படும் தெரிஞ்சுமே அந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக கொண்டு வந்தார் அது தென் தமிழ்நாட்டில் நூத்தி ஆறு சமுதாயங்களை பாதித்து போர்க்கொடி தூக்கினார்கள் அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு அந்த பத்திரை சதவீத ஒதுக்கீடு செய்தது தவறு அப்படின்னு நீதிமன்றமும் அது தள்ளுபடி செய்தது இன்றைக்கு அன்றைக்கு வன்னிய மக்களுக்கு செய்த துரோகம் செய்துவிட்டு இன்றைக்கு ஏற்கனவே துரோகம் செய்து செய்த அந்த தென் தமிழ்நாட்டை சேர்ந்த நூத்தி ஆறு சமுதாய மக்களை ஏமாற்றுவதற்காக இன்னைக்கு போராட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காரு ஆடு நினைவுதேன்னு ஓனாய் அழுகிற கதையா பழனிசாமி செயல்பாடு இருக்கு அவருக்கு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றதுக்காக எந்தவித நடவடிக்கைக்கும் செல்வார் அதனால தான் சொல்றேன் பழனிசாமி செய்த அந்த பொலிட்டிக்கல் பிளண்டரை சரி சரி செய்யணும்னா ஜாதிவாரி கணக்கு எடுப்பு நடத்தினால்தான் அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வரும் பட்சத்தில் எல்லா சமுதாய மக்களும் அதை ஏற்றுக்கொள்வாரு கட்டாயப்படுத்த மாட்டோம் கோரிக்கை வைப்போம் மாநகராட்சி நகராட்சியில் அதுதான் உங்களுக்கு இரண்டாயிரத்தி பழனிசாமி வந்த பிறகு திமுக கூட்டணி வச்சிருந்தார் அப்பயே என்கிற முறையில அவங்க திமுக கூட்டணி வச்சிருந்தாங்க இப்பயும் திமுக பி டி மாதிரி செயல்பட்டு இப்ப இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பழனிசாமி தனித்து நின்றது திமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் காரணம் அவர் மீது அவர் செய்த ஊழல் முறைகேடுகளால் அவர் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது ஜெயிலுக்கு போயிடக்கூடாது தண்டிக்கப்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் திமுகவுக்கு மீடியமா செயல்படுறாரு சும்மா வெளியில திமுக அவர்களும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் திமுக அவருக்கு முழு ஆதரவாக இருக்கிறார் அதான் உண்மை பண்ண நடவடிக்கை அதாவது சட்டப்படி நடவடிக்கை ஒரு முறைகேடோ தவறாக நடந்து தான் எடுப்பது வேறு அரசியல் ரீதியான காழ்ப்புணர்ச்சியில் எடுப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் வந்து இணக்கம் தந்தது ஆமம் தந்தது நான் எனக்கு தெரிஞ்சு பிஜேபி அரசியல் ரீதியான இணக்கம் காட்டுவதாக என்ன அதை போய் மத்திய அரசு தாஜா செய்து அவங்களுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்றது இருப்பதா குனிந்து நிற்பதா அவர்கள் இதைக்கு கூப்பிடுறப்ப வர்றாங்கன்னு தான் பாக்குறேன் இந்த அரசியல் எது நடக்குதோ அந்த நேரத்தில் முடிவு பண்ணிக்க போதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி வந்து யாரையும் நம்பி தொடங்கப்பட்டது இல்லை அது அம்மாவின் தொண்டர்கள் தொடங்கிய கட்சி அதனால தான் தேர்தல் வெற்றி தோல்விகள்லாம் தாண்டி இந்த இயக்கம் வலுவான கட்சியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு உங்களுக்கு தெரியும் சரி